அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் ஒரு முக்கிய நிகழ்ச்சி வந்து பார்க்க போகிறோம். கடம்பர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க யார் அப்படின்னா, அவங்க ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்த மக்கள். அதாவது செங்குட்டுவன் வந்து சேர நாட்டில் இருக்கிறான். அந்த வஞ்சிமா நகரத்தில் வந்து இருக்கிறான். அந்த நகரத்திலேருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் வந்து கடம்பர்கள் வந்து ஒரு தீவில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள ஏன் கடம்பர்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, கடம்புன்ற ஒரு மரத்தை வந்து கடவுளாக வழிபடுறாங்க. அதுதான் அவங்களுக்கு வந்து காவல் மரம்னு சொல்கிறாங்க. அது குலதெய்வமாக இருக்கிறாங்க. அதனால் அவங்கள வந்து கடம்பர்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கடம்பர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு தனி தீவு. அந்த தீவை சுற்றி கடல் இருக்கிறனால அந்த கடலே அவங்களுக்கு வந்து ஒரு அரணாக இருக்குது, பாதுகாப்பு அரணாக இருக்கிற காரணத்தால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கடலை தாண்டி வந்து சேர நாட்டில் வந்து கொள்ளையடிச்சிட்டு கொள்ளையடிச்சிட்டு போகிறாங்க. ஆனால் இவங்கள வந்து அடக்கவும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அந்த கடல் வந்து பயங்கர கொந்தளிப்பாக இருக்கிறனால படகுல போய் அவங்க பண்ண முடியல. ஆனால் அவங்க அதுக்கேற்ற மாதிரி படகெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து பண்ணிடுறாங்க. இதுவாது அதை தவிர்த்து என்ன ஆகுதுன்னா, அவங்க கப்பலில் போடுறவங்களெல்லாம் அடித்து கொள்ளையடிச்சு போகிறனால செங்குட்டுவன் ரொம்ப கோவப்பட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவன் ஒற்றர் படை அனுப்புகிறான். ஒற்றர் படை அமைச்சு அவங்க எவ்வளோ பெரிய ஆட்கள் என்னன்னு பார்க்கும்போது சேர நாட்டு படையுடன் ஒப்பிடும்போது கடம்பர்களுடைய படை ஒன்றும் இல்லை, மலைக்கும் மடுவுக்கும் இடையே உள்ள வேறுபாடு அப்படின்னு சொன்னோன்னே பெரிய விஷயம் இல்லை. இவங்க கடலை கடந்து போயிட்டாங்கன்னா அவங்கள வந்து குறிப்பிட்ட ஒரு நாழிகையிலேயே அவங்கள எல்லாரையுமே கொண்டுட்டு அந்த நாட்டை பிடிச்சிடலாம். ஆனால் அந்த கடலை தாண்டி போகிறது தான் பெரிய விஷயம். என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி அந்த கடல் அலைகளை கடந்து போகிற அளவுக்கு ஒரு பெரிய படகை செய்யணும் அப்படின்னு சொல்லும் போது, சரி நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு பெரிய படகை செய்வோம். அந்த படகையே பிற்காலத்தில் நம்ம வந்து வாணிபத்துக்கு பயன்படுத்திக்கலாம், மக்களுடைய முன்னேற்றத்திற்கும் அவங்களுக்கு தேவையான பொருட்களை கொண்டு வருவதற்கும் நம்ம அந்த கப்பலை பயன்படுத்திக்கலாம். அதனால் ஒரு பெரிய கப்பலை கட்டுவோம்னு சொல்லிட்டு நிறைய கப்பல்களை வந்து சேரன் செங்குட்டுவன் வந்து கட்டினான். அந்த கப்பலை எடுத்துக்கிட்டு எல்லாரும் சேரன் செங்குட்டுவன் முதற்கொண்டு எல்லாம் அந்த கடல் கொந்தளிக்கிற கடலை தாண்டி கடந்து போய் இறங்கி அந்த கடம்பர்கள் அனைவரையுமே வீழ்த்தி அதை வெற்றி பெற்று அந்த ஊரில் இருக்கிற அத்தனை கடம்பு மரத்தையும் கொண்டு வராங்க. கொண்டு வந்து ஒரு முரசு செய்கிறாங்க. கடம்பு மரத்தில் முரசு செய்கிறாங்க. அந்த முரசை வந்து அடிக்கும் போதெல்லாம் அந்த கடம்பர்களை சேரன் செங்குட்டுவன் வெற்றி பெற்றான்னு தெரியணும்னு சொல்லிட்டு அந்த முரசை வந்து அரைஞ்சாங்க. அப்போ மக்கள்லாம் என்ன சொன்னாங்க, கடம்பு மரத்தை எடுத்துன்னு வந்து முரசு அறையுது பெரிய விஷயம் இல்லை, கொந்தளிக்கும் கடலை அடக்குனான் சேரன் செங்குட்டுவன் என்ற பேர் வந்து அவனுக்கு இருக்குன்னு சொல்லி சேரன் செங்குட்டுவனை எல்லாருமே பாராட்டினாங்க. இது மாதிரி போர் செஞ்சுட்டோன்னா அவனுக்கு வந்து களைப்பாயிடுச்சு. அதனால ஓய்வு எடுக்கணும்னு சொல்லிட்டு அவன் அவன் மனைவிகள் எல்லாருமே என்ன பண்ணாங்க, எப்பவுமே ஒரு மலை இருக்கும், அந்த மலைக்கு கீழே போய் ஓய்வு எடுப்பாங்க. அப்படி ஓய்வு எடுக்கும் போது அவருடைய தம்பி இளங்கோவடிகள் வந்து அந்த மலை அடிவாரத்தில் வந்து பார்ப்பார். இளங்கோவடிகள் வந்து துறவியாகி போன பிறகு அவர் வந்து நாட்டுக்குள்ளே வந்து அவர் பார்க்கவே இல்லை. இவர் தான் போய் மலை கீழே போகும்போது அந்த மலை கீழே வந்து பார்ப்பார். அது மாதிரி இவர் போகும்போது சீத்தலை சாத்தனார் அவரும் வராரு.
எங்கே போகிறீங்கன்னும் போது, நான் இது மாதிரி மலைக்கு அடிவாரத்தில் போகிறேன், அங்கே இளங்கோவடிகள் வராரு, நானும் ஒரு ஓய்வு எடுக்க போகணும் அப்படின்னு சொன்னப்போ, சரி நானும் வரேன்னு சொல்லிட்டு சேரன் செங்குட்டுவன் அவருடைய மனைவி அவர் கூட எல்லாரும் சேர்ந்து சீத்தலை சாத்தனார் எல்லாம் அந்த மலை அடிவாரத்துக்கு போகணும்னு சொல்லி போகும்போது அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் பார்த்து பார்த்து எல்லாரையும் நானாக விசாரிக்கும் போது அங்கே குறவர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. குறவர்கள் கிட்ட போய் எல்லாம் பேசும்போது குறவர்கள் வந்து சொல்கிறாங்க, இங்கே வந்து ஒரு பெண் வந்தாங்க, அவங்க வந்து வேங்கை மரத்துக்கு கீழே அழுதபடி நின்னாங்க, அவங்க வந்து வித்தியாசமான நிலையில் இருந்தாங்க, அதே மாதிரி ஒற்றை மார்பகத்தோடு இருந்தாங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட நாங்கள் கதை கேட்டப்போ அவங்க வந்து சொன்னாங்க. சில விஷயங்கள் சொல்லும்போது இவர் சீத்தலை சாத்தனார் சொல்கிறாரு, அந்த அம்மாவை பற்றி எனக்கு தெரியும், வந்தவங்க வந்து கண்ணகி, அவங்களுடைய கோவலன் வந்து கொன்னுட்டாங்க, அதுக்கு வந்து நியாயம் கேட்டு நாள பாண்டியன் நெடுஞ்செழியன் வந்து நியாயத்துக்காக உயிரை கொடுத்தாரு, மதுரை எரிச்சாங்க, அந்த அம்மா இங்கே வந்து இருந்து உயிர் விட்டாங்க அப்படின்னு சொன்னப்போ, ஓ இவ்வளோ பெரிய பத்தினி தெய்வமா கண்ணகி, அப்போ நம்ம வந்து அவனுக்கு சிலை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்தினி கோட்டம் கட்டி அந்த அம்மாவுக்கு கல்லில் சிலை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் செங்குட்டுவன் சொல்கிறார். அப்போ நம்ம சிலை எடுக்கணும், எப்பவுமே சிலை எடுக்கணும்னா பொதிகை மலையில் வந்து கல் எடுத்து சிற்பம் செஞ்சு சிலை செஞ்சு அதை வந்து என்ன பண்ணணும்னா காவிரி ஆற்றுல போடுவாங்க. எப்பவுமே ஒரு சிலை செஞ்சாங்க அப்படின்னா அதை நீர்ப்படைன்னு சொல்லுவாங்க, அந்த நீரில் போட்டு வைப்பாங்க. ஸோ அவரை நம்ம பொதிகையிலேருந்து எடுத்து பொதிகை கல்லை எடுத்து நீர்ப்படையை வந்து காவிரியில் போடுறது வந்து முறை. ஆனால் இவங்க வந்து மிகப்பெரிய பத்தினி தெய்வமாக இருக்கிறனால நான் இமய மலையிலேருந்து கல் எடுத்துகிட்டு வரேன், அந்த கல்லில் கண்ணகிக்கு வந்து சிலை எடுத்து அதை வந்து கங்கை நதியில் நீர்ப்படை போடுறேன் அப்படின்னு சொல்லி சேரன் செங்குட்டுவன் சொல்கிறார். உடனே இளங்கோவடிகள் சொல்றார், இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் கண்ணகியுடைய வரலாற்றை நான் வந்து ஒரு மிகப்பெரிய காவியமாக தீட்டுறேன், சிலப்பதிகாரம்னு அதுக்கு நான் பேர் வைக்கிறேன், சிலப்பதிகாரமாக செய்கிறேன் அப்படின்னு இளங்கோவடிகள் உடனே சொல்லிடுறார். சீத்தலை சாத்தனார் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம தான் சிலப்பதிகாரம் எழுதலான்னு இருந்தோம், கடைசியில் இளங்கோவடிகள் சொல்லிட்டாரு. அதனால சீத்தலை சாத்தனார் என்ன சொல்றாரு, சரி நான் வந்து மணிமேகலை என்ற ஒரு மாபெரும் காவியத்தை படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மூன்று மிகப்பெரிய விஷயங்கள் உருவான இடம் அந்த இடத்துல தான் உருவாயிடுச்சு. அதாவது கண்ணகிக்கு பத்தினி கோட்டம் கட்டணும்னு சேரன் செங்குட்டுவன் முடிவெடுத்த இடம் அந்த இடம். அதே மாதிரி இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் எழுதணும்ன்று முடிவெடுத்த இடம் அந்த இடம். அதே மாதிரி சீத்தலை சாத்தனார் மணிமேகலைன்ற காவியத்தை படைக்கணும்னு சொல்லி சொன்ன இடமும் அந்த இடம் தான். ஸோ மூன்று மிகப்பெரிய விஷயங்கள் தோன்றிய இடம் அந்த இடம் என்றதை வந்து நம்ம மனசுல நிறுத்துவோம். நன்றி, வணக்கம்.